அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையும் இலக்கண பாடல்களும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். தேருக்கு வழிவிட்டும் ராமன் மேல் கொண்ட அன்பினால் மனவேகமானது தேரின் வேகத்தையும் விட அதிகமானதால் மீண்டும் தேரை தொடர மக்களின் உள்ளம் விரும்புதல். பாடல் எண் ஐநூற்றி எண்பத்தி எட்டு. தேர் செல்ல வழிவிட்டும் தீவிர நன் நெஞ்சதனால் ஊர் மக்கள் உளவேகம் ஊரு தேரை மிஞ்சியதால் கார்மேக படை தொடரும் கனமழை போல் விஞ்சியவர் ஆர்வம் தேர் தொடர அவர் அன்பிதயம் கெஞ்சியதே. இதுவே ஐநூற்றி எண்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தேர் செல்ல வழிவிட்டும் தீவிர நன் நெஞ்சதனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசத்திற்காக புறப்பட்டு சென்ற தேரினை ராமன் மேல் கொண்ட அன்பின் காரணத்தால் வழிமறித்து நின்ற கோசல நாட்டு மக்களிடம் அத்தேர் செல்வதற்கு வழிவிடுமாறு அன்போடு ராமன் கேட்டுக்கொண்ட காரணத்தால் அம்மக்கள் அத்தேரினை அவ்வாறு வழிவிடாமல் தடுத்து நின்ற தமது அன்பின் செயல்பாடு மிக்க உள்ளத்தினை மாற்றி அத்தேரானது தொடர்ந்து பயணம் செய்வதற்கு வழிவிட்டனர். அவ்வாறு ராமன் முதலானோர் சென்ற தேருக்கு வழிவிட்ட பின்னும் கூட அம்மக்களின் நெஞ்சமானது தீவிரமான அன்பு கலந்த நெஞ்சமாக இருந்ததுடன் நாட்டின் நன்மையையும் எண்ணக்கூடிய நெஞ்சமாக இருந்ததால் ஊர் மக்கள் உளவேகம் ஊரு தேரை மிஞ்சியதால் ராமனை வனவாசம் செய்ய செல்ல விடாமல் தடுத்து விட வேண்டும் என்ற அன்பு கொண்ட ஆர்வத்துடன் செயல்பட்ட அந்த கோசல நாட்டினை சார்ந்த மக்களது மனவேகமானது அங்கே விரைந்து சென்ற தேரின் வேகத்தையும் விட அதிகமான வேகம் கொண்டதாக இருந்ததால் கார்மேக படை தொடரும் கனமழை போல் விஞ்சியவர் வானத்தை ஒட்டி செல்லும் தொடர் பயணம் செய்தவாறே வேகமாய் தவழ்ந்து செல்லும் கருமை நிறம் கொண்ட கார்மேக படை என்னும் கார்மேகங்கள் கூட்டம் கூட்டமாய் நிறைந்த கார்காலத்தில் அந்த மேக கூட்டத்தினை தொடர்ந்து வானில் இருந்தே பொழிந்து மண்ணுக்கு கனம் என்னும் பெருமையையும் செய்யும் வகையில் மண்ணை வளப்படுத்தி பெருமைப்படுத்தவும் செய்யும் மழையின் வேகத்தையும் விடவும் அதிகமான வேகத்துடன் இயங்கும் தமது உள்ளம் கொண்ட பேரன்பின் வேகத்தால் ஆர்வம் தேர் தொடர அவர் அன்பிதயம் கெஞ்சியதி. ராமனை பின்தொடர்ந்து செல்லுமாறு அவர்களது ஆர்வம் மிகுந்த அன்பினால் நிறைந்த நெஞ்சமானது அவர்களை கெஞ்சி கேட்டு கொண்டது. அவ்வாறே கெஞ்சி கேட்டுக்கொண்ட தமது நெஞ்சத்துக்கு பதிலளிக்கும் வண்ணமாக அவர்கள் அதிகமான வேகத்துடன் அதிகமான ஆர்வத்துடன் மேலும் தொடர்ந்து ராமன் சென்ற தேரினை பின்பற்றியவர்களாக இருந்தனர். இதுவே ஐநூற்றி எண்பத்தி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.